ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டோட மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எங்கள் தக்காளியை இப்போ தான் நல்லா மழை பெஞ்சி நல்லா பிஞ்சு வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய வச்சுருக்கு. நாங்கள் ஆர்கானிக் தக்காளி தான் இது. மற்ற மாதிரி கெமிக்கல் உரம் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. சாணி உரம், அப்புறம் வந்து அழுகுன இலைகளை எல்லாம் அப்படியே போடுவோம். அதுக்கு பிறகு காய்கறி வெட்டின வேஸ்ட் இருக்குல்ல, அந்த வேஸ்ட் எல்லாம் கொண்டு வைப்போம். அப்புறம் வெங்காயத்தோட தோல், இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள் தான் வைப்போம். வேறு எந்த ஒரு கெமிக்கலுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கொத்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. ஒரு தக்காளி தான் இது. இந்த ஒரு தக்காளிலையுமே எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். நிறைய பூ வந்திருக்கு. அப்புறம் மழையெல்லாம் இருக்கனால நிறைய பிஞ்சியெல்லாம் வச்சிருக்குது. அப்புறம் வந்து துளசி, இங்கே பாருங்கள், டைம் இல்லை, இந்த துளசி எல்லாமே பூ வந்துட்டு. இந்த பூ அவ்வளோத்தையும் கட் பண்ணி விடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்ததுனால இந்த துளசி பூவை கட் பண்ணி விட டைம் இல்லை. இனி வந்து அதை கட் பண்ணி விடணும். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இது நவரப்பச்சலை. நவரப்பச்சலை நிறைய வச்சுருக்கு. இது வந்து நம்ம வந்து ஜலதோஷம் முடிச்சு அடுக்கு தும்மல்லாம் வந்துச்சுன்னா இதில் கொஞ்சம் நவரப்பச்சலை எடுத்து அதுக்கு கூட சின்ன வெங்காயம் சேர்த்து அதை சவச்சியோ இல்லைன்னா அரைச்சி சாறு புழிஞ்சு குடித்தாலும் உடனே அந்த அடுக்கு தும்மல் நிற்கும். அதுக்காக தான் இது. அதுவும் இல்லாமல் ஜல்லிக்கு எல்லாத்துக்குமே பரவாயில்லை. அதுக்கு பிறகு வந்து இது வந்து கல்லெல்லாம் கரைக்கக்கூடியது. இதுக்கு பேர் வந்து ரணகள்ளி, இதுக்கு பேர். இது நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து முடக்கத்தங்கீரைன்னு சொல்லுவாங்க. இதை தான் நான் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் இங்கேருந்து தான் இலை பறிச்சுட்டு வந்து அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசை ஊற்றுனேன். அப்புறம் வந்து பாகற்காய், இது வந்து என்ன இது வந்து நித்திய கல்யாணி. இதுக்கோட பேர் நித்திய கல்யாணி. இது வந்து இந்த பூ வந்து சுகருக்கெல்லாம் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் 4-5 பூ போட்டு அவிச்சு தண்ணி குடித்தா சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் இன்னும் இது வந்து பாகற்காய். பாகற்காய் வந்து எப்பவுமே நான் பிஞ்சு வச்சுருக்குது, பாகற்காய் பிஞ்சு பிடிச்சிருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, எல்லா வீட்லேயும் வந்து காய்கறி செடி தான் வைப்பாங்க. நாங்கள் இங்கே பாருங்க ஒரு மாமரமே நட்டு வச்சுருக்கோம். ஏன்னா மாமரம் வந்து கீழே நம்ம நடும்போது மாடு ஆடு எல்லாம் கடிச்சிட்டு போயிடுது, அதுக்கு நமக்கு தரமாட்டேங்கிறாங்க. அதனால என்னன்னாக்கி, ஏன்னா இங்கெல்லாம் தோப்பு இந்த வேலி போடுறதுக்கு கஷ்டம். அதனால எல்லாருமே மாடெல்லாம் அவுத்து விட்டுருவாங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்ததுனால இனி கொண்டு நாங்கள் தோப்பில் நட்டு வச்சுருவோம். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், சோத்துக்கத்தாழை. இது சோத்துக்கத்தாழை நட்டு வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து சங்கு புஷ்பம். நான் பாருங்க, கொஞ்சம் சங்கு புஷ்பம் நட்டு வச்சுருக்கோம். கொடி போட்டிருக்குது சங்கு புஷ்பம். இது வந்து நூனி பழம்னு சொல்லுவாங்கல்ல, அதோட இலை. அது கொஞ்சம் விதை போட்டிருந்தோம், ஆனால் அது முளைச்சிருக்கு. இனி இதை பிடுங்கி கீழே கொண்டு நட்டு வைக்கணும். அப்புறம் ஒரு பிச்சு நட்டு வச்சுருக்கோம். பிச்சு வந்து நாங்கள் மாடியிலே வைக்கிற மாதிரி தான். அதுக்கு தான் அதுக்கு கம்பியெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ பெருசாட்டு படத்தி விடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் மேலே வந்த உடனே எங்கள் வீட்டு பெட்டும் மேலே வந்துட்டு இங்கே பாருங்கள், எங்கள் கூடாலே தான் தெரியுது எப்போ பார்த்தாலும். அதே அண்ணன் வந்த உடனே அவ தங்கச்சியும் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சேர்ந்து தான் இருப்பாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இனி கொஞ்சம் இது வந்து கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் பூ ஒன்றும் பிச்சு விடல, பூவெல்லாம் பிச்சு விடணும், எல்லாமே பூத்து கிடக்கு. நான் மேலே இங்கே வந்தே ரொம்ப நாள் ஆயிட்டு. இந்த கிருஷ்ண துளசி வந்து இதுவும் ரொம்ப நிறைய மருத்துவ குணம் உள்ளது. அதனால் நிறைய மூலிகைகள் நட்டு வச்சுருக்கேன். கீழே நிறைய மூலிகைகள் நிற்கிது. இது வந்து துளசியில் வந்து இது வெள்ளை கலர் துளசி. இங்கே பாருங்கள், வெள்ளை கலர் துளசி நட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.